நாங்கள் அர்ச்சனாவை பற்றி பெருசாக அலட்டிக்கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் அர்ச்சனாவை பற்றி மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள். இன்று தமிழ் மக்களின் வாக்குகளால் பெற்று பாராளுமன்றம் சென்றவர் இன்று மஹிந்த ராஜபக்சவின் நாமலின் குட்டி நாயாக நக்கிகளாக இருக்கிறார்கள். உண்மையாக எங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல்களில் நாங்கள் வாக்களித்தது எதற்காக? முன்னைய காலத்தில் மஹிந்த ராஜபக்சவை தோற்கடிக்க வேண்டும் எண்ணத்தில் தான் மற்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம். அந்த வகையில் தமிழ் மக்கள் கடு முன்னைய காலத்தில் படு இன்னல்களை இந்த டக்ளஸ் போன்றவர்களால் நாமல் ராஜபக்ச ஒரு கட்ட அரசாங்கத்தை வடபகுதியில் நடைபெற்றனர். அதனால் மஹிந்த ராஜபக்சவில் வெறுப்படைந்திருந்தார்கள் தமிழ் மக்கள். இன்று பார்த்தால் தமிழ் மக்களின் வாக்குகளை நான் ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சாவகச்சேரியிலிருந்து வந்தவர் இன்று கொழும்பை மையமாக நாமலின் வீடுகளை சுற்றித் திரிகிறார். நான் பாராளுமன்றத்தில் கூறியிருந்தேன், ஐஸ்லாந்தில் சுகாதார அமைச்சராக ஆவதற்கு கனவு காண்கிறார். சுகாதார அமைச்சராக வந்து ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஐஸ்லாந்தில் எவ்வாறு ஊழல் செய்யலாம் அல்லது ஐஸ்லாந்தில் கஞ்சா கடத்தலாம், போதைப்பொருள் கடத்தலாம் என்ற எண்ணப்பாட்டில் அவர் நிற்கிறாரோ தெரியவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்த தேர்தல் காலத்தில் என்னிடம் லீசிங் காசு கட்டுறதுக்கு கூட பணம் இல்லை. இந்த அக்கௌண்ட் நம்பரை எல்லாம் கொடுத்து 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 புலம்பெயர் தேசத்தை ஏமாற்றி பணம் சம்பாதித்தவர்கள். உண்மையாகவே நாங்கள் பணிவாக கூறுகிறோம், புலம்பெயர் தேச உறவுகள் இவர்களுக்கு பணம் வழங்கியிருந்தால் நீங்கள் என்ன காரணத்துக்காக வழங்கினீர்கள்? உங்களை ஏமாற்றி இருந்தால் நீங்கள் நீ எமது இலங்கையில் இருக்க நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் நீங்கள் பணம் அனுப்பியது ரிசீட் இருக்கும், தொடர்பு இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அவருக்காக பணம் சேர்த்தவர்கள் இருக்கிறார்கள், அவர் உறவுக்காரர்கள். அதற்கெதிராகவும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்திலும் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அவருக்கு. அதனால் நாங்கள் கேட்கிறோம், இவருக்கு பணம் அனுப்பி ஏமாண்டிருந்தால் எமது யாழ்ப்பாணத்து இலங்கையில் இருக்கும் நீதித்துறை நாடும் பட்சத்தில் அவருக்கு தண்டனை உறுதி. ஏனென்றால் அவருக்கு பணம் இல்லாமல் குறுகிய காலத்தில் பதினைஞ்சு கோடிக்கு சொத்துக்கு அதிபதியாகிவிட்டார். அது நான் கூறவில்லை, அவரே கூறுகிறார். அவரது அண்ணா இயக்கத்திற்கு முந்தி பணம் இல்லை என்று ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போனதாம். தேசத்தை மீட்கப் போகிறோர் என்று பார்லிமெண்ட்ல கத்துறார். ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்காண்டி சம்பளத்துக்கு தான் இயக்கத்துக்கு போனவர் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு என்று அவரே சொல்லி இருக்கிறார். அவர் காட்டி கொடுக்கும் பரம்பரையைச் சேர்ந்தவர். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், முன்னூற்றி சித்தம் கண்டெய்னர் வந்தது தமிழீழ விடுதலை புலிகளின் கண்டெய்னர் என்று பாராளுமன்றத்தில் கூறியிருந்தார். எங்களுக்கு அது என்னத்துக்காக கூறியிருந்தார் என்று தெரியும். அவர் ஒரு காட்டி கொடுக்கும் பரம்பரை, அவரது அப்பாவும் காட்டி கொடுத்ததாகத்தான் கூறுகிறார்கள். அதனால் அந்த காட்டி கொடுக்கும் பரம்பரை இரத்த பிளட்டில் ஓடும், அதனால தான் காட்டி கொடுக்கிறார் உரியா முன்னூற்றி கண்டெய்னரையும்.
சிங்கப்பூர் அரசாங்கம் அறிவிச்ச நிலையில புதிய பயங்கரவாத தடை சட்டம் ஒன்றை கொண்டு வர மாதிரி உங்களோட அரசாங்கத்தின் பிளான் இருக்கா?
இல்லை, நாங்கள் எந்த சட்டத்தையும் மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருவதற்கு நாங்கள் நீக்கவில்லை. முன்னே ஆட்சியாளர்கள் எல்லோரும் பயங்கரவாத தடை சட்டம் என்று கொண்டு வந்து மக்களை வாட்டி வதைத்த வரலாறுகள் தான் இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், பயங்கரவாத தடை சட்டத்தால் எமது கட்சியும் அதில் பாதிக்கப்பட்ட கட்சி என்பது தெரியும். அதே நேரம் எங்களுக்கு தெரியும், இனிமேலும் வன்முறைகள் இடம்பெறாத வகையில் தான் எமது அரசாங்கங்கள் ஆட்சியை ஏற்படுத்தி இருக்கின்றன. அந்த வகையில் மக்களுக்கு பூரணமான சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறோம். எமது கொள்கை பிரகடனத்தில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம், பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக ஒழிப்போம் என்று. அதே மாதிரி பல கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையும் நாங்கள் படிப்படியாக நிறைவேற்றி கொண்டு வருவோம். அதுக்கான ஒரு குழு நியமித்திருக்கின்றோம். எதிர்வருங்காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி நாங்கள் மக்களுக்கான சட்டத்தை தான் கொண்டு வருவோம் ஒழிய மக்களுக்கு விரோதமான சட்டத்தை கொண்டு வர போவதில்லை. மக்களின் பணங்களை திருடுபவர்களும் அதே நேரம் மக்களை பிரித்தாள்வதற்காக இனவாதத்தை தூண்டுபவர்களுக்கு எதிரான சட்டமாகத்தான் அது இருக்குமே ஒழிய அந்த சட்டமானது சாதாரண பாமர மக்களை பாதிக்காத வகையில் இருக்கும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தனமாக கூறுகிறோம்.
முன்னே எதிர்க்கட்சியில் இருக்கும்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி கட்சியானது பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தது. தற்போது ஆனால் அதற்கான மாற்று சட்டத்தை கொண்டு வருவதாக குறிப்பிட்டார்.
அதற்கான மாற்றுச் சட்டம் இல்லை என்று உங்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கங்களை கவிப்பதற்கு மக்களை பயமுறுத்துவதற்குமான சில நடவடிக்கை எடுக்கின்றார்கள். மக்கள் அதை காலப்போக்கில் விளங்கிக் கொள்வார்கள். எந்த வகையில் நாங்கள் இயற்றும் சட்டம் அனைத்து மக்களின் கருத்துக்களையும் கேட்டு அறிந்து மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய சட்டமாக இருக்குமே ஒழிய அரசியல்வாதிகளை பாதுகாப்பதற்கான சட்டமாக அது இருக்காது. அதனால் ஒரு சில அரசியல்வாதிகள் தங்களுக்கு எதிர்வருங்காலத்தில் பாதுகாப்பில்லாமல் போய்விடுமோ என்று குழப்பத்தில் இருக்கின்றனர். அவர்கள்தான் இவ்வாறு மக்களை பயமுறுத்துகிறார்கள். எங்களுக்கு தெரியும் மக்களுக்கு பயம் இருக்கிறது, இன்னும் நூற்றுக்கு நூறு வீதம் பயம் தெளியவில்லை. எங்கள் அரசாங்கம் நம்பிக்கை இருக்கிறது. இன்று அந்த நம்பிக்கை பலப்பட்டு கொண்டு வருகிறது. எதிர்வருங்காலத்தில் அது பலப்படும். மக்களுக்கான சட்டமாக இருக்குமே ஒழிய நாங்கள் இயற்றும் சட்டம் ஒரு அரசியல்வாதிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சட்டமாக இருக்காது என்று ஆணித்தரமாக இருக்கிறேன். அவ்வாறான சட்டத்தை தான் நாங்கள் இயற்றுவோமே ஒழிய மக்களுக்கு பாதகமான சட்டம் எதையும் இயற்றப் போறதில்லை. ஏனென்றால் நாங்கள் நூறு வருடம் இந்த ஆண்டில் நாட்டில் இருக்க போறதில்லை. எதிர்கால சந்ததிக்கு பாதுகாப்பான ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொடுப்பதே எமது தேசிய மக்கள் சக்தியின் குறிக்கோள்.
மற்றது மன்னார் காற்றாலை விவரம். ஏற்கனவே ஜனாதிபதி தனது தேர்தல் பிரச்சாரத்துக்கு மன்னார் சென்ற போது ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், மன்னார் மக்களுடைய விருப்பங்களை அறியாமல் தாங்கள் திட்டங்களை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று. ஆனால் இப்போது மன்னாரில் அந்த காற்றாலைக்கு எதிரான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதோட தொடர்ச்சி ஒரு கேள்வி, அந்த திட்டமானது வந்து அதானியிடமிருந்து இப்போ அதானியிலிருந்து கேன்சல் ஆகி கெய்லிஸ் நிறுவனத்திடம் வந்திருக்கிறது. கெய்லிஸ் நிறுவனமானது மஹிந்த ராஜபக்ச தம்பிக்கை பெரியவருடைய ஒரு கூட்டு நிறுவனம்.
இல்லை, நாங்கள் ஒன்றை கூறுகிறோம்.
அதானி நிறுவனத்தை நாங்களாக நிப்பாட்டவில்லை. உண்மையாகவே உங்களுக்கு தெரியும், ஒரு மெகாவோட்ஸ் மின்சாரத்தை எட்டு டாலருக்கு கொள்முதல் செய்வதாக இருந்தார்கள். எமது அரசாங்கம் எமது நாட்டின் வளங்களை சுரண்டுவதற்கும் அதே நேரம் அடிம என்ன அதிக விலைகளுக்கு விலை கொடுத்து வாங்குவதற்கு நாங்கள் நாலு டாலருக்கு நாங்கள் கொள்முதல் செய்தோம். இந்த காற்றாலையானது முதலும் மன்னாரில் நிறுவப்பட்டிருக்கிறது. அங்கே போராடினவர்கள் அந்த இடத்தில் திறப்புகளாக செய்திருக்கின்றார்கள். எங்களுக்கு தெரியும், அங்கே ஒரு சிலர் பிழையான வகையில் வழி நடத்துகிறார்கள். காற்றாலையையும் பயன்படுத்தி கொண்டு கனிய மணலையும் அள்ளப் போகின்றோம் என்ற ஒரு பிழையான பிம்பத்தை உருவாக்குவதன் நிமித்தமாக ஒரு சிலர் நிற்கிறார்கள், கனிய மண்ணையும் அள்ளப் போகின்றோம் என்று. இங்கே யாழ்ப்பாணத்தில் படித்தவர்களிடத்து என்னிடம் கேட்கின்றார், பல படித்த சமூகத்தில் இருந்து கேட்கிறார்கள், மண்ணை அள்ளப் போகிறீர்களான். மக்களை பிழையான வகையில் வழி நடத்தார்கள். இந்த ஒப்பந்தமானது எங்களால் உருவாக்கப்பட்டதில்லை. அது அத்திவாரம் வெட்டி ரணிலால் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அத்திவாரம் வெட்டி அத்திவாரம் எல்லாம் முன்னே அரசாங்கம் கட்டிவிட்டது. இன்று பிட் பண்ணுவதுதான் நடவடிக்கை இருக்கிறது. காபரில் வந்து எங்களுக்கு தெரியும், உண்மையாகவே அந்த செயற்பாடானது முன்னே அரசாங்கத்தில் ஏற்படுத்தப்பட்டது. ஆனாலும் நாங்கள் அந்த ஒரு கிழமை அன்ற தோழர் தவணை கொடுத்து பரிசோதித்து பார்த்தது அந்த இதில் பாதிப்பு என்பது பெரும்பாலும் குறைவு. ஒரு சில பாதிப்புகள் சின்ன சொல்லுகிறார்கள். எங்களுக்கு தெரியும். அப்படி என்றால் இந்த நாங்கள் இதில் கேமராவும் பிடிக்க இயலாது, மெக்கையும் பிடிக்க இயலாது, இதில் காந்த சக்தி இருக்குது, இந்த உடலில் பாதிப்பு ஏற்படும், வாகனம் ஓட இயலாது, வீட்டுக்கெல்லாம் இருக்கணும். நாங்கள் நினைக்கின்றோம் மக்களுக்கு எதிர்கால சந்ததிக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அபிவிருத்திகள் நடைபெறும். நாங்கள் போராடினவர்களுக்கு ஒன்றை கூறுகிறோம். மன்னாரில் முக்கிய பிரச்சனை வெள்ள பிரச்சனை. எங்களுக்கு தெரியும், இடுப்பு மட்டத்துக்கு மன்னாரில் வெள்ளம் நிற்கும் மழை காலத்தில். அதை அகற்றுவதற்கு இந்த போராட்டக்காரர்கள் ஒரு ஒப்பந்தத்தை ஜனாதிபதியுடன் போய் சந்தித்த செய்திருந்தால் நல்ல விஷயம் மன்னார் மக்களுக்கு. நாங்கள் அதை கூட செய்கின்றோம். இன்றைக்கு பரிசோதனை நடக்கிறது, பார்லமென்றத்தில் எங்களது கமிட்டி ரூமில் கதைத்திருக்கிறோம். அங்கே இது வெள்ள நீரை அகற்றுவது. அப்போது விஞ்ஞான ரீதியாக ஆய்வை இப்போது மன்னாரில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது, அந்த நீரை எவ்வாறு வெளியேற்றுவதென்று. ஏனென்றால் அங்கே நாங்கள் நினைக்கிறோம் கடல் மட்டத்தை விட பதிவானது, அதனால் அங்கே பம்மிங் முறையில் தான் நீரை வெளியேற்ற வேண்டும். உலக நாடுகள் சில இடத்துல சோலார் பேனல் அடித்து பம்மிங்கில் அடிப்பாங்க, அந்த கரண்டை சேமிச்சு. அப்போ அந்த பம்மிங் பேனலை இயற்றுவதற்கு எங்களுக்கு மின்சாரத்தை இலவசமாக தாருங்கள் என்று கேட்டிருந்தால் வரவேற்கத்தக்கது. அந்த மின்சாரத்தின் ஊடாக அந்த நீரை வெளியேற்றி இருக்கலாம். அல்லது இந்த பிரதேச சபைகளுக்கு இவ்வளவு வருமானத்தை பெற்றுத்தாருங்கள். அவ்வாறான நல்ல விடயங்களை கலந்தாலோசித்து அந்த போராட்டத்தின் ஊடாக நல்லதை பெற்றுக் கொடுத்திருந்தால் நாங்கள் வரவேற்றிருப்போம். ஆனால் அதில் போராடியவர்கள் எல்லோருமே அரசியல் நோக்கத்திற்காக சில மக்களை பிழையான வழியில் வழிநடத்துவதுதான் மனவேதனைக்குரிய விஷயம். அந்த வகையில் எமது அபிவிருத்தி தொடர்ந்து கொண்டிருக்கும். மக்கள் உணர்வார்கள், காலப்போக்கில் உணர்வார்கள். எங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்திலேயும் பூனேரி கிட்ட மருவம்புழாவில் காற்றாலை இருக்கிறது, பழையில் இருக்கிறது, ஒரு சிலர் மழை வராது, ஒரு ஒரு கதையை கட்டுகிறார்கள். சாதாரண மக்கள் விளங்கிக் கொள்வார்கள். ஏனென்றால் மக்களுக்கு பயம் இருக்கிறது. ஆனால் அந்த ஒப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் அந்த கனிய மண்ணை அள்ளப்போகின்றோம் என்று ஒரு தோற்றப்பாட்டை உருவாக்குவது பிழையான வகையில், அந்த வகையில் நாங்கள் அதற்கு எதிராக மன்னர் கனிய வளம் எதிர் அள்ளுவதற்கு எதிராக நாங்கள் எதிராக குரல் கொடுப்போம். ஏனென்றால் மண்ணை அள்ளினா கடத்தண்ணி உள்ளே வந்துட்டேன்டா
ஆனால் அதுக்குரிய அனுமதி கொடுத்து இது வந்திருக்கு, அவங்க நிறுவனம் வெளியிட்டிருக்கு கவர்மெண்ட்.
அனு அனுமதி கொடுத்து நாங்கள் விண்மில்லுக்கு தான் இப்போ அனுமதி கொடுத்துருக்குறோம். அதுக்கும் ஒரு கிலோ ஆராய்ஞ்சி சரி, எந்த வகையிலேயும் கனிய மண் அள்வதற்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம் பார்லிமெண்ட். ஏனென்றால் மண்ணை அள்ளினால் பாதிப்பு ஏற்படும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் கூறுகிறோம், மக்களுக்கு பாதிப்பில்லாத அபிவிருத்திகளைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். ஏனென்றால் இந்த செயற்பாடானது விண்மில் பிரச்சனை தான் போய்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இன்று விண்மில்லுக்கு எதிர் சாதகமான பதிலை கொடுத்திருக்கிறோம். அது படிப்படியாக நடக்கும் வேலை. இவர்கள் ஒரு சிலர் அரசியல் செயற்பாடு செய்கின்றனர், அதுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
நேற்று தீவகத்திலே ஒரு அம்மாச்சி உணவகம் ஒன்றை உங்களோட கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் திறந்து வைத்திருக்கின்றார். ஆனால் சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சருக்கு அழைப்பு விடவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
இல்லை, நாங்கள் வேலை பழுது, எங்களுக்கு பல இடங்களில் வேலை இருக்கிறது. நேற்று வீட்டு திட்டம் எல்லோருக்கும் அவரவர் தனிப்பட்ட ரீதியில் இதில் எங்களுக்கு பிரிவினை எதுவும் இல்லை. நாங்கள் எல்லோரும் ஒன்றாகத்தான் இயங்குகின்றோம். அவர்கள் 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 வேலை செய்வார்கள். ஏனென்றால் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் எல்லாரும் அந்த இடத்துக்கு செல்ல வேண்டியதில்லை. அவர் தேசிய மக்கள் சக்தியின் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் அந்த இடத்துக்கு சென்றது அது வரவேற்கத்தக்கது.
உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது.
அவர் ஒருங்குண அந்த வேலணை பிரதேசத்தில் தலைவராக இருக்கிறார். அந்த வகையில் நான் நேற்று மருதங்கனிக்கு போயிருந்தேன். மருதங்கனிக்கு நான் போயிருந்தேன். அதே நேரம் சாவகச்சேரி தென்மராட்சி பிரதேசத்துக்கு நான் பொறுப்பாக இருக்கின்றேன். அங்கே அடிக்கல் கட்டும்போது நான் மட்டும் போயிருந்தேன். அதே நேரம் அச்சுவேலி பிரதேசத்திற்கு, கோப்பாய் பிரதேசத்துக்கு ரஜீவன் அவர்கள் பொறுப்பாக இருக்கிறார். அந்த இடத்துக்கு ரஜீவன் மட்டும் போயிருந்தார். மூன்று பேரும் ஒரு இடத்திலிருந்து நாங்கள் கூறுகிறீர்கள். மற்ற அரசியல் கட்சிகள் மாதிரி நாங்கள் சண்டை பிடிப்பவர்கள் இல்லை. நாங்கள் ஒருமித்து பயணிப்போம். எம்மை பொறுத்த வரைக்கும் யாராவது மக்களின் பணத்தை திருடி இருந்தால் அது நானாக இருந்தாலும் எமது கட்சி தூக்கி எறியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் அந்த வகையில் நான் அன்று தொடரின் முதலாவது பாராளுமன்ற அமர்விலே அவர் கூறியிருந்தார், நீங்கள் ஆயிரம் ரூபா பணத்தை, மக்களின் பணத்தை திருடினாலும் நான் இந்த தூக்கி எறிந்து அகற்றிவிட்டு செல்வேன் என்று. அந்த வகையில் ஊழலுக்கு எதிரான சட்டம், அது அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பதற்கான சட்டம் நாங்கள் இயற்றவில்லை. மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சட்டத்தை ஏற்படுவோம். நான் தச்சித்தரவி சந்தர்ப்பவாதத்துக்கு இரையாவனே இருந்தால் இந்த கட்சியிலிருந்து அகற்றப்படுவார்கள், அது ஆதாரத்துடன்.
மற்றது என்னன்னு சொன்னால், செம்மணியின் மூன்றாம் கட்ட அகழ்வுக்கான நிதி இதுவரை ஒதுக்கப்படவில்லை. அது சம்பந்தமாக நீங்கள் என்ன?
முதலாம் தேதி நீதிமன்றத்துக்கு வழக்கு வந்தது. ஆனால் நிதியின் சம்பந்தம்.
உண்மையாகவே செம்மணி தொடர்பாக நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைத்திருக்கின்றோம். இங்கே இருக்கும் பாராளுமன்றவர்களும் கதைக்கவில்லை, நிதியமைச்சருடன் கதைத்திருக்கிறோம். அதற்காக ஏனென்றால் எதிர்காலத்தில் மழை வருகின்றன, அதற்கான பூர்வாங்க பாதுகாப்புடனான நிதி விடுவிப்பை செய்யும்படி தான் கேட்டிருந்தோம். அது அதற்கான பூர்வாங்க வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கான எஸ்டிமேட் அனுப்பப்படும், அதுக்கு பிறகு நிதி விடுவிக்கப்படும். நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் அதை தலையிடவில்லை. பூரணமாக இங்கிருந்து மழையை எவ்வாறு அகல்வது, அதற்கான பூர்வாங்க பணிகளை அமைத்து நிதிகள் எவ்வளவு தேவை என்று அனுப்பும் பட்சத்தில் அந்த நிதி விடுவிப்புக்கு பூரணமாக நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறுகிறோம்.
சரி.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் karunainathan elankumaran யாழில் ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார்.